வணக்கம். செல்வகுமாரின் ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய இடிமின்னல் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவுல அதிகமான இடிமின்னல் ஆகஸ்ட்ல இருக்கும். பொதுவா வடகிழக்கு பருவமழையில கூட இந்த ஆண்டு இடிமின்னல் அதிகமாக இருக்கும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லையும் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த ஆகஸ்ட்ல உச்சபட்ச இடிமின்னல் தெரிகிறது. இடிமின்னல் குறிப்பிடும்படியாக வியப்பூட்டும் இடிமின்னல், இடிமின்னல் பாதிப்புகளும் இருக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால இடிமின்னலிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது எப்படி, பொதுவாக இடிமின்னல் எப்படி ஏற்படுகிறது, இடிமின்னல் எப்படி செயல்படும், அதற்கேற்ற நாம் முன்னெச்சரிக்கை எப்படி எடுக்க வேண்டும் என்பதற்கான ஆய்வறிக்கை. அதாவது மின் தூண்டல் ஏற்படும் பொழுது இடிமின்னல் ஏற்படுகிறது. பிளஸ் மைனஸ் என்னது? வெப்ப காற்றும் குளிர்காற்றும் இணைந்தால் இணையும் இடத்துல அதிகமான இடிமின்னல் இருக்கும். சரி, அதிலேயே அதிகமான கார்பன் மாசு இருந்தால் மின் மின்சாரத்தை தூண்டக்கூடிய தூசு மாசு கார்பன் துகள்கள் அதிகமாக இருந்தால் மின் தூண்டல் அதிகமாக இருக்கும். அதாவது மின்சார உற்பத்தி அதிகமாக இருக்கும். லட்சக்கணக்கான வோல்ட்டு, சாதாரணம் இல்லை. அதிகபட்சமாக நாம் வந்து இந்த மின் பாதையில் ரயில் பாதையில் இருபத்தையாயிரம் வோல்ட்டு பார்த்துருக்கோம். இதெல்லாம் விட லட்சக்கணக்கான வோல்ட் மின்சாரம் அதில் ஏற்படும். ஒரு இடத்துல மின்சாரம் அந்த இடிமின்னல் தாக்கிய இடத்தை நேரடியாக சென்று நான் பார்வையிட்டேன். ஒரு கோவில், அதுவும் குறிப்பா கோவில் கலசத்தில் ஒரு இடி தாக்கியது. அந்த இடி அந்த கலசத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மின் விளக்கில் பாய்ந்து மின் விளக்கு வழியாக அந்த உயர் வழியா எங்கெல்லாம் அந்த மின்சாரம் இருக்கு ஒயர் போகுதோ அத்தனை ஒயர்களையும் ஒயர் தனியாக, அந்த பிளாஸ்டிக் இருக்குல்ல மேலே கோட்டிங் அதை தனியாக, உள்ளே இருக்கிற காப்பர் தனியாக எடுத்து வச்சிச்சு. மெயினை உடைச்சிருச்சு, மீட்டரை உடைச்சிருச்சு. எங்கெங்கெல்லாம் அந்த கட்டிடத்தில் அந்த அந்த ஒயர் பயணிக்குதோ அந்த மொத்த ஒயரிங்க அந்த அந்த கோவில் அத்தனை இடத்துக்கும் ஒயரை தனியாக அதை உருவி எடுத்துருச்சு. இன்னும் நிறைய இடங்கள்லையும் சேதப்படுத்தியது. இது ஒரு சின்ன இடி தான் அது. இதற்கு உதாரணம், ஒரு உதாரணத்துக்கு தான் இடி, ஒரு சாதாரண சிறிய இடி தான். இதை விட பெரிய இடியெல்லாம் தாக்கி இருக்கும். அதிகமான வோல்ட்டெல்லாம் வந்ததுன்னா ஒரு இடத்துல கட்டிடத்தை இடித்தாக்கியது. அதாவது நம்ம கட்டிடமெல்லாம் கட்டும் பொழுது கம்பியை நம்ம நேராக நீட்டி விட்டுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் நாம் வந்து தொடர்ந்து கட்டணும் அப்படின்னு சில பேர் நீட்டி விட்டுறாங்க, சில பேர் அப்படியே துருப்பிடிக்க விட்டுறாங்க, அப்படியே பெயிண்ட் அடித்து பெயிண்ட் அடித்து வைக்கிறாங்க, சில பேர் எதையாவது சுற்றி துருப்பிடிக்காமல் வைக்கிறாங்க, எப்படியோ அது நீட்டி விட்டுறாங்க. அது மிகப்பெரிய ஆபத்து. கட்டிடத்திற்கு மேலே இடிதாங்கி இருக்கணும். இடிதாங்கி தான் அந்த கட்டிடத்தில் வந்து அந்த தரைக்கு கொண்டு போய் எர்த்த கொடுக்கும். அதாவது அந்த அந்த மின்சாரத்தை தரைக்குள்ளே கொண்டு போய் அதை செயலிழக்க செய்யும். ஆக இந்த இடிதாங்கி இல்லைன்னா அந்த கம்பியை இடிதாங்கியே செயல்படும். அந்த கட்டிடத்தின் மேலே அந்த இடி விழுந்து அந்த கம்பி வழியாக பாய்ந்த அந்த மின் அந்த மின்சாரம் அந்த பில்லரையே பொளந்துருச்சுங்க. சொல்ல முடியாது எங்க நடந்ததுன்னு. பில்லரையே பிளந்து கட்டிடமே சரிந்து விட்டது. எக்ஸ்ட்ரா நீட்டிக்கிட்டு இருந்த கம்பி. ஏன் பனை மரத்தில் மட்டும் தென்னை மரத்தில் மட்டும் இடி விழுது, மற்ற மரங்களில் இடி விழலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடி தாங்கியா செயல்படுது பனை மரம். பனை மரத்தோட வேரை பார்த்தீங்கன்னா, பனை மரத்துக்கு வேரை குறித்து ஆய்வு செய்தவர்கள் பனைமரம் வெட்டிய பிறகு அந்த வேரை பார்த்தீங்கன்னா வேருக்கு மேலே ஒரு குழாய் போல இருக்கும். வேறு ஒரு குழாய், குழாய்க்கு உள்ளார ஒயர் மாதிரியே இருக்கும். பாருங்க நல்லா உள்ள அழுத்தமான ஒரு நார் ஒன்று அந்த வேரில் பயணிக்கும். அந்த வேரை சுற்றி ஒரு குழல் போன்ற ஒரு நார் போன்ற அமைப்பு தரைக்குள்ள போகும். இது எதுக்கு? மழைநீர் சேகரிப்பு அமைப்புக்கு அது பயன்படுது. அது அப்படியே இடைவெளி காற்றோட்டத்துடன் இருக்கும். மழை அப்படியே உள்ள கொடுக்கும். அந்த வேர் மழை நீரை மேலே பனைமரம் எடுத்துக்கும். எப்படி தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறது தேவையான தண்ணீரை தனக்கு கீழே கொண்டு வைத்துக் கொண்டு கொண்டு வைத்துக் கொள்கிறது பனைமரம். பனைமர வேர் தன்னுடைய வேரோட அமைப்பால மழை நீரை பூமிக்கு அடியில ஆழமா அனுப்புது. பனைமர வேர் ரொம்ப ஆழத்துல போகும். தென்னை மர வேர் தான் மேலேயே போகும். பனைமர வேர் ரொம்ப ஆழமா போகும். ஆழமா போய் நிலத்தடியில் எங்க தண்ணி இருக்கோ அது வரைக்கும் போகும். அதை சேமிச்சது அந்த பனைமரம். திரும்ப தேவைப்படும் பொழுது அந்த நே வேரில் இருக்கக்கூடிய அந்த நார் போன்ற கூடிய நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அதை அந்த வேரால உறிந்து இழுத்து கொள்ளும். ஆக இந்த ஒரு இயற்கை அமைப்பை பெற்றிருக்கிறது பனைமரம். இது ஒரு எர்த்தா செயல்படுது. எப்படி நாம வந்து ஒரு எர்த்து உருவாக்கும் பொழுது, அதாவது எதிர் மின்சாரம் கிடைப்பதற்கு நம்ம வந்து எங்கள் பவர் ஸ்டேஷன்லேயோ அல்லது வீட்டிலேயோ நம்மளாம் உருவாக்கும் பொழுது எதிர் மின்சாரம் கிடைப்பதற்கு என்ன செய்கிறாங்க? கீழே குழி தோன்றாங்க, கறி போடுறாங்க, கல் போடுறாங்க, எல்லா உப்பு உப்புலாம் போட்டு ஈரத்தன்மையுடன் வைத்துக் கொள்கிறார்கள். அதை ஈரத்தன்மை இருந்து கொண்டே இருக்கணும். அப்போ தான் அதுக்கு வந்து எதிர் மின்சாரம் கிடைக்கும். ஆக எதிர் மின்சாரம் இல்லைன்னா மின்சாரமே எரியாது, பல்பு எரியாது. ஆகவே இந்த எதிர் மின்சாரம் எப்படி கிடைக்கிறதோ அது பனை மரத்திற்கு நன்றாக கிடைக்கும். அப்போ இந்த எதிர் மின்சாரம் எது வரைக்கும் அதுக்கு சப்ளைல இருக்கும்? குருத்து வரை இருக்கும், அந்த பனை மரத்தோட நுனி வரை இருக்கும். அப்போ பனைமரம் ஒரு இடிதாங்கியாக செயல்படுகிறது. பனைமரம் இருக்கிற இடத்துல நம்ம பாதிப்பு இருக்காது. ஆனால் பனைமரம் பற்றிக்கிட்டு எரியும், அது வேற விஷயம். பச்சை மட்டை பத்திட்டு எரியும். காரணம் என்ன? எப்படி பல்பு எரியுதோ அதே போலதான் மேலிருந்து வருவது நேர் மின்சாரம், கீழிருந்து கிடைப்பது எதிர் மின்சாரம். அந்த மட்டை தான் டங்ஷன், அந்த மட்டை தான், அந்த பாலை தான், அந்த குருத்து தான் டங்ஷன் இழை போல பற்றி கொண்டு எரியும், ஒளி தரும். ஆனால் அது எரிந்து போய்விடும், டங்ஷன் எரிந்து போகாது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆக எதிர் மின்சாரம் முழுமையாக கொடுக்கக்கூடியது பனை மரம். தென்னை மரமும் கிடைக்கும், தென்னை மரத்தை விட பனை மரம் கூடுதலாக கொடுக்கும். அதனால தான் அதில் எளிதிலே மின்சாரம் தாக்குக, இது மின்னல் தாக்குகிறது. அது ஒரு இடிதாங்கிய செயல்படுது. பெரும்பாலும் மரத்துக்கு கீழே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாம் பார்த்துருக்குறோம் இடி மரத்தில் விழுகிறதுனால. ஆனால் மரத்தில் மட்டும்தான் இடி விழாதுங்க. பொட்டல் வெளியில் நின்னா மரமே இல்லைன்னா நம்ம மேலே விழுந்துடும். அதுக்கு தான் இது கொண்டு வர்ற சுற்றி வளைத்து. மரம் இருந்தால் மரத்தில் விழுந்துடும். ஒரு வயல்வெளி இருக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் மரமே இல்லாத ஒரு திறந்த வெளியாக இருக்கு. அப்போ நீங்கள் வரப்புலையோ வயல்லையோ நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது இடி தாக்கியதென்றால் அருகில எங்கே பாயும்? உயரமான பகுதி நோக்கி பாயும். அப்போ அங்கே உயரமான பகுதி யாரு? நீங்கள் தான். அதுக்கு கீழே தான் வயல் இருக்கு, அதுக்கு கீழே அதில் தான் புல் இருக்கு, நெல் இருக்கு. அது எங்கே பாயும்? நம் மீது பாயும். அதனால தான் மின்னல் இடி தாக்கினால் தரையோட படுத்துக்கணும்னு சொல்றது. தரையோட படுத்துக்கிட்டா நம்மை தாக்காது. வேற உயரமான பகுதியை நோக்கி ஒரு ஆமணக்கோ அல்லது வேற ஏதாவது ஒரு எல்லையில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது புதர்களையோ அல்லது வேறு உயரமான பகுதியை நோக்கி அது பயணித்து விடும். அதனால தான் நாம் இடி மின்னல் வந்தால் தரையோட படுத்து விட வேண்டும். நாம் இடி தாங்கியா நம்ம தயால செயல்படக்கூடாது. அதுக்கு தான். அப்போ என்ன ஆகும்? செல்போன் பயன்படுத்தக்கூடாது, எளிதில் ஈர்க்கும். நிறைய இடிதாக்கியவர்களை பார்த்திருக்கோம். வயிற்றுல செல்போனை செருகியிருப்பாங்க, வயிறு மொத்தமாக பாதித்திருக்கு. ஆகவே இடி மின்னல் தாக்கும் பொழுது செல்போன் பய பயன்படுத்தக்கூடாது, இடி மின்னலை புகைப்படம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. ஆக இது எல்லாமே ஒரு சாதாரணமாக நீங்கள் நினைக்கக்கூடாது. இடி மின்னல் வரக்கூடிய ஆகஸ்ட்ல அதிகமாக இருக்கும். மழையை விட இடி மின்னல் அதிகமாக இருக்கும். மழை பெய்வதை விட மேகம் அதிகமாக இருக்கும். மேகத்தில் அதிக இடிமின்னல் இருக்கும். நெருப்பு பிழம்பு போல இடிமின்னலை நீங்கள் பார்க்கலாம் வானத்தில். ஆக நெருப்பு கொடி போல் நீண்ட இடியாக இருக்கும். முதல்ல இதெல்லாம் அமெரிக்கா போன்ற மிகவும் மாசு நிறைந்த இருகாற்று இணைவு அதிகமாக ஏற்படக்கூடிய, அதாவது கனடாவிலிருந்து அதிகமாக குளிர்காற்று வரும், அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து அதிகமாக வெப்பக்காற்று வரும். பக்கத்திலே வெப்பக்காற்று, பக்கத்திலே குளிர்காற்று அமெரிக்காவில் இருக்கும். இது ரெண்டு இணையறதுனால அமெரிக்காவில் கடுமையான புயல்களும் கடுமையான இடிமின்னல்லாம் ஏற்படும். அது மாதிரி இப்போ இந்தியாவுக்கு ஏற்பட போகுது. அதாவது இடிமின்னல் தாக்கம்.
குறிப்பாக பீகார் போன்ற வட மாநிலங்களில் தான் இந்த இடிமின்னலால் ஆண்டுக்கு நூற்றுக்கணக்கான பேர் இறந்திருக்காங்க. இனிமேல் தென் மாநிலங்களுக்கும் இப்படிப்பட்ட கார்பன் மிகுதி, வெப்ப மிகுதி, கடல் வெப்ப மிகுதி, இருகாற்று இணைவு, நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது சீரான மழை இல்லாமல் குறிப்பிட்ட நாட்களில் கொட்டி தீர்க்கக்கூடிய மழை, இதனால அதாவது சீரான மழைன்னா பருவமழைன்னா மூணு மாதம் அடைச்சிட்டு பெய்யும். அப்படி இல்லாமல் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு பெய்யறதுனால கார்பன் குவிதல், தூசு மாசு குவிதல் என்பது அதிகமாக இருக்கும், மின்தூண்டல் அதிகமாக இருக்கும், இதனால இடிமின்னல் அதிகமாக இருக்கும். ஆக இடிமின்னலால் என்ன செய்யணும்னாமா, மரத்துக்கு கீழே மட்டும்தான் கிடையாது, சமவெளியிலையும் நிற்கக்கூடாது, மிக பாதுகாப்பு தேவை. குடை பயன்படுத்துகிறோம், அதுவே இடிதாங்கி தான். குடை மேலே கூரான ஒரு கம்பி இருக்கும், அதுவே இடிதாங்கி தான். குடை பயன்படுத்துவதும் தான். முன்பெல்லாம் சாக்கு போட்டுட்டு போவோம் தலையில், இப்போ குடியே அந்த குடையே மின்சாரத்தை த இருக்கக்கூடியது தான். ஆகவே நாம் மிகவும் நிறைய இடங்களில் முன்னெச்சரிக்கை தேவை. கண்டிப்பாக உயரமான கட்டிடங்கள் கட்டுபவர்கள் இடிதாங்கியை வைத்து விட்டுத்தான் பணியை தொடங்க வேண்டும். வெளிநாடுகள் சிங்கப்பூர், மலேசியாவெல்லாம் இது இருக்கிறது செயல்பாட்டில். உயரமான கட்டிடம் கட்டுபவர்கள் இடிதாங்கியை எல்லாரும் கட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் செலவு வந்துடும். அப்புறம் அதுக்கே ஒரு பெரிய இதாகிடும். அது ஒரு அதை விட உடனே அரசாங்கம் திடீர்னு ஒரு ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா ஏழைகளுக்கும் அது பாதிப்பும் இருந்தாலும் இந்த பாதிப்பை விட அப்புறம் கூடுதல் செலவாயிடும் இடிதாங்கி வைக்கிறது. அதனால் கண்டிப்பாக உயரமான கட்டிடம் கட்டுபவர்கள் இடிதாங்கி கட்டிய கட்டிடத்தில் பொருத்தி இருக்க வேண்டும். கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருக்கும் போது கட்டுமான கட்டிடத்தை விட உயரமான இடிதாங்கி இருக்கணும். ஆகவே இவையெல்லாம் முன்னெச்சரிக்கைக்கு. பொதுவாக செல்போன் டவரில் இடிதாங்கி சரியாக இடி அந்த எர்த்து சரியான பதிக்கவில்லை என்றால் இடி வந்து பக்கத்திலே தாக்கும், நமக்கு தாக்கும். அதாவது அந்த க மின்சாரத்தை செயலெடுக்க செய்யணும். பூமிக்கு அனுப்பி அனுப்பி எர்த்தோட இணைச்சி செயலெடுக்க செய்யணும். முன் உள்ளுக்குள்ளே இறக்கணும். அது நெருப்பாக மாறக்கூடாது, அது செயலிழக்க செய்யணும். அது மாதிரியான இடி தாங்கி அமைக்கணும். நாம் இடி தாங்கி அமைக்காவிட்டாலும் மழை இடி மின்னல் நேரத்தில் வெளியில் போவதை தடுக்கணும், தடுத்து பாதுகாப்பு குறைத்து கொள்ளணும், எச்சரிக்கையுடன் இருக்கணும். இடி தாங்கி இடி திறந்த வெளியிலையும் இடி தாக்கும். திறந்த வெளி என்பது நாம் உடல் தான் அந்த இடத்துல உயரமான பகுதி என்பதனால அப்படி பா கடுமையான இடி இருக்கென்றால் அந்த சாதாரணமாக நம்ம நினைத்து நீடிக்கக்கூடாது, விரைவில் வந்துடணும். இல்லை என்றால் தரையோடு படுத்திருக்கணும். அது மாதிரியான முன்னெச்சரிக்கை சூழ்நிலைக்கேற்ப நடந்து கொள்ளணும், அவ்வளவுதான். சூழ்நிலைக்கேற்ப நடந்து கொள்ளணும். ஆகவே எப்பொழுதுமே ஒரு மின்னல் மட்டும் இருந்ததுன்னா அது தொலைவில் நடந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுங்க. முதல்ல இடியும் மின்னலும் ஒரே நேரத்தில் தான் நடக்கும். அந்த ஒரே நேரத்தில் தான் இடியும் மின்னலும் ஒரே இடத்துல ஒரு பாயிண்ட்ல தான் நடக்கும். ஆனால் மின்னல் நமக்கு வேகமாக கண்ணுக்கு வந்துடும். லைட் இருக்குல்ல, ஒளி, அது வேகம் அதிகம், கண்ணுக்கு முதல்ல வந்துடும். சவுண்ட் இருக்குல்ல, அந்த டம்னு ஒரு சவுண்டு, அந்த சவுண்டு மிக மெல்ல வரும்.
ஒளி லைட் வந்து நேர்கோட்டில் பயணிக்கும், ஆனால் அந்த சவுண்டு வளைந்து நெளிந்து வரும். இதனால லேட் ஆகும். அதனால மின்னல் மட்டும் இருந்தால் நம்ம பெருசாக எச்சரிக்கை எடுத்துக்க வேண்டியதில்லை. சவுண்டு வந்துருச்சுன்னா அது அருகிலே வந்து விட்டது இடி மின்னல்னு அர்த்தம். சவுண்டு வந்துட்டுனா மிக அருகிலே வந்துச்சு மழை அப்படின்னு அர்த்தம். இடி மின்னலை மட்டும் பார்த்துருந்தீங்கன்னா எங்கேயோ பாருங்க, டெல்டாவிலிருந்து கொடைக்கானலில் இடிக்கிற மின்னலை பார்க்கலாம், வால்பாறையில் இடிக்கக்கூடிய மின்னலை பார்க்கலாம். மின்னல் என்பது தொலைவில் நடக்கக்கூடியதை நாம் பார்க்கலாம். இடி சத்தம் கேட்டுவிட்டால் அது நெருங்கி வந்து விட்டது என்போம். அப்போ இடி சத்தம் தான் நமக்கு முன்னெச்சரிக்கை மின்னலை விட. அதுக்காக மின்னல் வந்துட்டுனா நாள் முழுவதும் தரையில் படுத்துக்கூடிய தேவையில்லை. மின்னல் எங்கேயோ நடக்கும். மின்னலோடு சேர்ந்து இடி சப்தமும் வந்துவிட்டால் நெருங்கி வந்து விட்டது என்ற அர்த்தம். உங்களுக்கே தெரியும் நாம் நெருங்கி வந்து விட்டது எல்லாமே. இந்த சூழ்நிலையை அறிந்து நடந்துக்கணும். இடிமின்னல் குறித்து இன்னும் நிறைய முன்னெச்சரிக்கை தகவல்களை மாலை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.